சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டி ஓஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேனல் அப்படிங்கிறது பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடியதான அற்புதமான சேனல். இந்த சேனலில் இப்போது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. உங்கள் ராசிக்கு, ரிஷப ராசிக்காக இந்த டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கவனிப்போங்க. ரிஷப ராசிக்கு கேட்டிங்கன்னா இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதமாக வருது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பதினொன் பதினோராம் அதிபதி, அதாவது லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து கவனிச்சிங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய இரண்டாம் பாவத்துக்கு வராரு. குரு பகவான் இரண்டாம் பாவத்திற்கு வக்ரகதியாக மாறி அவர் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால பொருளாதார வளர்ச்சிகள் நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி மாற்று வழியில் பொருள் ஈட்டுவதற்கான பல பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உற்பத்தியாக போகுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த வேலை செய்து கொண்டு இருக்கும் போதே இன்னொரு ஊடுபொறியாக உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணணும், நான் என்னுடைய வருமானத்தை நான் பெருக்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான ஒரு ஆசை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடியதான விஷயம். ஆண்களுக்கு மிக மிக முக்கியமாக இருக்கணும், பெண்களுக்கும் சில விஷயத்தில் பல விஷயத்தில் அது இருக்கக்கூடியதான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. அப்போது இந்த முக்கியமாக நம்மளுடைய வருமானத்தை அதிகரித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான அந்த விஷயம்ங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு கை கூடுவதற்கான சாத்தியம் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. எதனால் அப்படின்னா ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடியது, நம்மளுடைய அபிலாசைகளை சித்தி செய்யக்கூடியதான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பதினோராம் பாவம் முக்கியமான காலங்க. அதனால தான் அப்போ பதினோராம் பாவத்துக்கு லாபஸ்தானம் அப்படின்னு பேரு. அந்த லாபஸ்தானாதிபதியாக ரிஷபராசிக்கு உடையவங்க யாருன்னா குரு பகவான். இப்போ அந்த குரு பகவானை கவனிச்சிங்கன்னா மூணாம் பாவத்தில் வக்ரகதியில போயிட்டு இருந்தாரு. அவர் வக்ரம் அடைந்து இப்போ இரண்டாம் பாவத்துக்கு வந்துட்டாரு. அப்போ தனஸ்தானத்திற்கு வரக்கூடியதான குரு பகவான் லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துடனுடையான ஒரு சேர்க்கை இருக்கிறதுனால அப்போ இரண்டு பாவங்களும் சங்கமிக்கிறதுனால பொருளாதார உயர்வுகள் ஏற்படும். சம்பள உயர்வு நிச்சயமா இருக்கும். பார்ட் டைம் பிஸ்னஸ்கள் அமோகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சிற்கான மரியாதை அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு சம்பள உயர்வே இல்லை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அல்லது வேற இடத்திற்கு மாற வேண்டும், சம்பள உயர்வாக இருக்கக்கூடியதான இடத்திற்கு போக வேண்டும், அல்லது பதினொன்றாம் இடம்ங்கிறது வெளிநாடு சார்ந்த விஷயமும் பதினொன்றில் தான் வரும். அதனால் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா அதே மாதிரி வெளிநாடு போவதற்கு ஒரு அமோக வளர்ச்சிகள் அடைவதற்கும் நல்ல காலமாக இந்த காலம் ரிஷபராசிக்காரங்களுக்கு வருதுங்க. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏழாம் பாவத்தில் அநேக கிரகங்களினுடைய சஞ்சாரம் இருக்கு. சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புத பகவான், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவரும் ஏழாம் பாவம். எல்லா கிரகத்தையும் இந்த ஏழாம் கிரக ஏழாம் பாவத்தை அப்படி கிராஸ் பண்ணி டச் பண்ணிட்டு போகுது. அதனால இன்னொரு முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா புத பகவான் வந்து உங்களுக்கு உங்களுடைய இரண்டாம் அதிபதி, குரு பகவான் உங்களுடைய அஷ்டமாதிபதி. இந்த இரண்டும் எட்டுக்குடைய கிரகங்கள் உங்களுக்கு ஒருத்தரை ஒருத்தர் பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேரு. இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் என்ன மாதிரி விஷயங்களை செய்யும் அப்படின்னா, அதுவும் இரண்டு எட்டு அப்படிங்கிறதுனால பொருளாதார வளர்ச்சிகளை கொடுக்கும். சொல்லும் போதே பல பேர் சாமி பொருளாதார வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சின்றீங்க, ஆனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக நாங்கள் படாத துயரம் இல்லை, ரிஷபராசிக்கிறோம் கையில் பணம் நிற்க மாட்டேங்குது, விரயங்கள் அதிகமாக ஏற்படுது, நாங்கள் முதலீடு செய்கிறது எங்களுக்கு சரிபட கிடைக்கல, இது மாதிரி பலரும் பல விதமாக அந்த ரிஷபராசிக்காரங்க நம்மள்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த நிலைகள் மாறப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்குறேன்னா, அந்த கிரக பரிவர்த்தனா யோகம் கூடுதல் பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ப பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியதான ராகு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைக்க போகுது. அதனால் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமோக வளர்ச்சிகள் உண்டு. உங்களுடைய தொழில் வளர்ச்சிகள் அபரிமிதமாக இருக்கும். கூடுதலாக உங்களுடைய நல்ல பாவங்களினுடைய அடிப்படை இருக்கிறதுனாலும் பல விதத்திலையும் நல்ல முன்னேற்றம் உண்டு. எந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா, உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதுனால உடல் சுகவீனங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக பெருமாள் வழிபாடை செய்யுங்க. முன்னாடியே சொன்ன பெருமாளுக்கு வந்து அநேக தினங்கள் இந்த மாசத்துல வருது. டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி அவருக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி டிசம்பர் முப்பதாம் தேதி பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான வைகுண்ட ஏகாதசி வருது. இந்த ரெண்டு தினத்தும் பெருமாளுக்கு உகந்த விஷயங்களை நல்லபடியாக கும்பிட்டு வாருங்க. கூடுதலான ஒரு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாளுக்கு உகந்தமான இந்த மாதத்தில் அவருக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் வருதுங்க. அதே மாதிரி டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வருது. அதனால் இந்த மாதிரி தினத்தில் பெருமாளை கும்பிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். சிவாய நமக.